அனைவருக்கும் வணக்கம். ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் பேரதிர்ச்சிக்கு உள்ளாக்கிய பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்கில் இன்றைக்கு அதிரடியான தீர்ப்பை வழங்கியிருக்கிறது கோவை மகிழா நீதிமன்றம். கிட்டத்தட்ட 6 ஆண்டு காலமாக நடந்து வந்த இந்த வழக்கில் கோவை மகிழா நீதிமன்றத்தின் நீதிபதி நந்தினி தேவி அவர்கள் இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளியாக இருக்கக்கூடிய 9 பேருக்கும் சாகும் வரை சிறை தண்டனை கொடுத்திருக்காங்க. எந்த மேல்முறையீடு போனாலும் இவர்களுக்கு இந்த தண்டனை ரத்து செய்யப்படுவதற்கோ குறைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லாத அளவிற்கான ஒரு தண்டனை வழங்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 6 ஆண்டுகளில் இந்த வழக்கு பல்வேறு கட்டமாக விசாரிக்கப்பட்டது. இந்த வழக்கில் அரசியல் தலையீடுகள் இருந்தது. இந்த வழக்கு உண்மையிலே தமிழ்நாட்டில் ஒரு மிக முக்கியமான வழக்காக கருதப்படுது. ஏன்னா ஒரு கிட்டத்தட்ட 20க்கும் மேற்பட்ட பெண்கள் இதில் வழக்கில் நேரடி சாட்சியங்களாக இருந்தாங்க. அதில் 8 பெண்கள் நீதிமன்றத்துக்கே வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க. 100 பெண்கள் நேரடியாக இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஒரு பெரிய கிரைமாக, ஒரு ஆர்கனைஸ்டு கிரைமாக பண்ண இந்த கும்பலுக்கு கொடுக்கப்பட்டிருக்க இந்த தண்டனை 100 விழுக்காடு வரவேற்கப்பட தண்டனை. எப்பவுமே ஒரு தண்டனை அதிகமாகும் போது தான் குற்றங்கள் குறையும் என்ற அடிப்படையில் இந்த வழக்கில் இந்த தீர்ப்பு வழங்கிய நீதிபதி நந்தினி தேவிக்கு நம்முடைய ராயல் சல்யூட்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
கடந்த அதிமுக ஆட்சியினுடைய மிகப்பெரிய கரும்புள்ளியாக கருதப்பட்டது இந்த பொள்ளாச்சி வழக்கு. பொல்லாத ஆட்சி, அதுக்கு பொள்ளாச்சிய சாட்சி என்று சொல்கிற அளவுக்கு இந்த வழக்கு இருந்தது. காரணம் என்னன்னா, இந்த வழக்கில் 2019 பிப்ரவரி மாதம் ஒரு காணொளி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவுது. அண்ணா அடிக்காதீங்க அண்ணா அப்படின்னு சொல்லி ஒரு குரல், பெல்ட்டை வச்சு ஒருத்தன் அடிக்கிறான். அந்த பெண் வந்து தன்னுடைய ஆடையை கழட்ட சொல்லி. இது ஒட்டுமொத்தமான தமிழ்நாட்டில் மனசாட்சி உள்ள ஒவ்வொருத்தரையும் உலுக்கி போட்டது. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் இந்த விவகாரம் பெரிய லெவலில் ஒவ்வொரு கட்சிகளும் பேசுவதில் மாற்றினாங்க. காரணம் என்னன்னா, இந்த வழக்கில் அரசியல் கட்சியினர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. குறிப்பாக இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட அருண்பால், ஹரன்பால், பாபு, அருளானந்தம் இந்த 3 பேருமே நேரடியான அதிமுகவுடைய பொறுப்பில் இருந்தவர்கள். அதிமுக முக்கியமான கட்சியினுடைய பிரமுகருடைய பிள்ளைகள், கவுன்சிலர், இந்த மாதிரியான பொறுப்பில், ஒன்றிய செயலாளர், இந்த மாதிரி பொறுப்பில், மாணவர் அணி, இளைஞரணி பொறுப்பில் இருந்தவங்க. அதே போல் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட சபரிராஜன், திருநாவுக்கரசு, சதீஷ், வசந்தகுமார், மணிவண்ணன் எல்லோருமே ஏதோ ஒரு வகையில் அதிமுகவில் தொடர்பு இருந்தவங்க. அப்போ மொத்தமாகவே அதிமுக பின்னணியில் இருந்தவங்க தான் அன்னைக்கு இருந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த மாதிரியான பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு அரசியல் கட்சிகள் பேச, குறிப்பாக தமிழ்நாட்டுடைய அன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்த முதலமைச்சர், இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள், அப்புறம் கமலஹாசன் அவர்கள், சீமான் அவர்கள் எல்லோருமே இந்த வழக்கு குறித்து கடுமையாக தமிழ்நாட்டில் பரப்புரை ஈடுபட்டாங்க. அந்த அளவுக்கு இந்த வழக்கு மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு அரசியல் களத்தில் பேசப்படுது. இந்த வழக்கில் என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு மிக கொடூரமான வழக்கு அப்படின்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் இந்தியாவிலே நம்ம கேள்விப்படாத அளவுக்கான ஒரு டீம் இந்த சபரிராஜன், திருநாவுக்கரசு, சதீஷ், மணிவண்ணன், ஹரன்பாலு, பாபு, அருளானந்தம் இவங்க மட்டும் கிடையாது. இவங்க தான் குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகள். ஒரு பெரிய டீமாக செயல்பட்டிருக்காங்க. 2019 பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி பொள்ளாச்சி அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு ஒரு பெண் புகார் வராங்க. அந்த புகாரில் என்ன எழுதப்பட்டிருக்குன்னா, இந்த குறிப்பிட்ட நபர்கள் எங்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி காணொலி எடுத்து தொடர்ச்சியாக அவங்களுடைய ஆசைக்கு இணங்கவில்லை என்றால் இந்த காணொலியை சமூக வலைதளத்தை பரப்பிடும்னு சொல்லி மிரட்டுறாங்க அப்படின்னு ஒரு புகார் கொடுக்குறாங்க. இந்த புகாரில் சம்மந்தப்பட்ட எல்லாமே பெரிய இடத்து பிள்ளைகளாக இருக்கிறதுனால காவல் நிலையத்தில் உடனடியாக எஃப்ஐஆர் போடப்படலை. கிட்டத்தட்ட ஒரு வாரம் கழித்து தான் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் ஏற்பட்டு இந்த வழக்கில் எஃப்ஐஆர் போடப்படுது. எஃப்ஐஆர் போடப்பட்ட பிறகுதான் இந்த காணொலிகள் சமூக வலைதளங்களை பரவ ஆரம்பிக்குது. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பொள்ளாச்சி பகுதியில் இருக்கக்கூடிய வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களை குறிவைத்து சமூக வலைதளங்கள் வாயிலாக அந்த பெண்களை அணுகி நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஆசை வார்த்தைக்கு காதலிப்பதாக பல்வேறு வார்த்தைகள் கூறி அந்த பெண்களை வந்து வரவழைப்பது, கொண்டு போய் ஒரு தனியான கெஸ்ட் ஹவுஸில் வச்சு அந்த பெண்களை மிரட்டி வீடியோ, பெண்களோடு இணங்கி வீடியோ எடுக்க வைப்பது, அந்த வீடியோவை வச்சு தொடர்ச்சியாக அந்த பெண்களை கூப்பிடுறது. இப்படி கூப்பிட்டு கூப்பிட்டு கிட்டத்தட்ட அந்த திருநாவுக்கரசு என்பவனுடைய செல்போனில் மட்டும் 100க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் இருந்திருக்கு. பெண்களோட மிரட்டி அடித்து அந்த மாதிரியான பாலியல் ரீதியான தேவைக்கு பயன்படுத்தின வீடியோக்கள் இருக்கு. அப்போ இந்த பெண் திருப்பி திருப்பி வரல அப்படின்னா அந்த வீடியோவை வெளியிடுவோம் அப்படின்னு மிரட்டுவது. இது ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பித்து அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் இந்த வீடியோக்களை பூரா அப்லோட் பண்ணுறது. இதை ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃபன் மாதிரி இந்த கும்பல் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கானுங்க. அப்போ தொடர்ச்சியாக எல்லாமே வேலைக்கு போகக்கூடிய பெண்கள், பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய பெண்கள், கல்லூரியில் படிக்கக்கூடிய பெண்கள், இந்த பெண்களாக குறிவச்சு குறிவச்சு இது பண்ணுறான். இதில் அந்த அடித்து டார்ச்சர் பண்ண வீடியோவை ஒரு பெண் வந்து தன்னுடைய சகோதரி போய் சொல்கிறா, இப்படி ஒருத்தன் வந்து என்னை பாலியல் ரீதியாக துன்புறுத்தி வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அவனுடைய ஆசைக்கு இணங்கலை அப்படின்னா அந்த வீடியோ எடுத்து வெளியிடுன்னு சொல்லி மிரட்டுறான் அப்படின்னு அவங்க அக்கா கிட்ட சொல்கிறா. அப்புறம் அவங்க அக்கா, அவங்களுடைய சகோதரர் எல்லாரும் சேர்ந்து போய் தான் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குறாங்க. இதில் என்னென்னா, அந்த புகார் கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவங்க அக்கா, அவங்க சகோதரர் இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த பொண்ணுகிட்ட நீ வர்றேன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு அவனை வர சொல்லு அப்படின்னு ஒரு 2 பேரை அந்த டீமில் இருக்கிற 2 பேரை வந்து ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க. வர்ற இடத்துல இந்த அக்கா சகோதரர்கள்லாம் நண்பர்கள்லாம் போய் அவனை கையங்களமாக பிடிச்சிடுறாங்க. பிடிச்சு அடித்து அவனோட செல்ஃபோனை பிடுங்கி பார்க்கும்போது அந்த செல்ஃபோனுக்குள்ள பல வீடியோஸ் இருக்குது. அப்போ தான் இது ஒரு பெரிய ஆர்கனைஸ்டு கிரைம் டீமு அப்படின்னு அவங்களுக்கு தெரிய வருது. அதுக்கப்புறம் தான் புகாருக்கே போகிறாங்க. புகாருக்கு போகிறது முன்னாடி அவங்க ஒரு ஸ்கெட்சு போட்டு இந்த வேலையை பார்க்குறாங்க. அப்புறம் காவல் நிலையத்தில் புகாருக்கு அப்புறம் வந்து எஃப்ஐஆர் போடப்படுது. எஃப்ஐஆர் போடவும் பொலிட்டிக்கல் ப்ரெஷர் ஏற்பட்டு இந்த வழக்கில் இவங்க கட்சிக்காரங்களாக இருக்காங்கன்னு காப்பாற்றுறதுக்கு ஒரு டீம் முயற்சி பண்ணதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி போன இதில் சிபிசிஐடி இந்த வழக்கில் மிக முக்கியமான ரோல் பண்ணது சிபிசிஐடியுடைய எஸ்பியாக இருந்த நிசா அவர்கள்.
அவங்க ஏற்கனவே வந்து இந்த மாதிரி வழக்கில் வந்து நேரடியாகவே பாதிக்கப்பட்டவங்க எஸ்பி நிசா. அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த வழக்கை வேற இடத்துக்கு கொண்டு போகிறாங்க. அவங்க தான் இந்த வழக்கை முழுமையாக விசாரித்து கிட்டத்தட்ட 1200 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணுறாங்க. இதில் கிட்டத்தட்ட மிக முக்கியமானது இந்த வழக்கினுடைய சாட்சிகள் 48 சாட்சி. எப்போதுமே ஒரு வழக்கில் 2 சாட்சி 3 சாட்சி பிறல் சாட்சியாக மாறணும். இந்த வழக்கில் இன்னைக்கு சாகும் வரை சிறை தண்டனை கொடுக்கப்பட்டிருக்குன்னா அதுக்கு முக்கியமான ரோலு 48 சாட்சியில் ஒரு சாட்சி கூட பிறல் சாட்சி கிடையாது. அதே போல் இந்த வழக்கு இந்த 6 ஆண்டுகளை தண்டனை பெறுவதற்கான மிக முக்கியமான ரோல் பண்ணது வந்து எலக்ட்ரானிக் எவிடன்ஸ், எலக்ட்ரானிக் டிவைஸுடைய எவிடன்ஸ். குறிப்பாக அந்த திருநாவுக்கரசு கையில் கைப்பற்றப்பட்ட ஐஃபோனு, சபரிராஜன் என்பவர்கிட்ட கைப்பற்றப்பட்ட, அவன் A1 குற்றவாளி அக்யூஸ்ட் நாய், அவன்கிட்ட கைப்பற்றப்பட்ட லேப்டாப். இந்த லேப்டாப்பும் இந்த செல்ஃபோனும் மிக முக்கியமான ரோல் பண்ணியிருக்கு. இந்த லேப்டாப் செல்ஃபோனை வச்சு தான் இந்த கிரைம் வந்து எந்த இடத்துல நடந்தது, வீடியோ எங்கே எடுக்கப்பட்டுச்சு, அந்த வீடியோ எடுக்கப்பட்ட டேட் என்ன, டைம் என்ன, லொக்கேஷன் என்ன, இது எல்லாத்தையுமே வந்து காவல்துறை அதிகாரிகள் சிபிசிஐடி வந்து முழுமையாக ஆய்வு பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் இந்த வழக்கு வந்து சிபிஐ ஒப்படைக்கப்பட்டது. சிபிஐ ஒப்படைக்கப்பட்ட பிறகு சிபிஐலையும் பெண் அதிகாரிகள், குறிப்பாக வைஷ்ணவி, பச்சையம்மாள் அப்படிங்கிற 2 அதிகாரிகள் வராங்க. அவங்க 2 பேருமே இந்த வழக்கில் மிக முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க. இந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட எல்லோருமே பெண் அதிகாரிகள் இருந்ததுனால அந்த பெண்களுடைய உணர்வை புரிந்து கொண்டு இந்த வழக்கை மிக நேர்த்தியாக கொண்டு போயிருக்காங்க. எந்த அரசியல் பாரபட்சமும் இல்லாமல், எந்த அரசியல் அழுத்தமும் இல்லாமல் இந்த வழக்கு முழுமையாக 6 ஆண்டுகள் போயிருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் எத்தனையோ வழக்குகளில் 20 வருஷம் 30 வருஷம் இன்னும் நிலுவையில் இருக்குது. இன்னைக்கு வரைக்கும் சாத்தான்குளம் இஷ்யூக்கு நமக்கு என்னன்னு தெரியல, கூடங்குளம் இது ஸ்டெர்லைட் படுகொலைக்கு இன்னைக்கு வரைக்கும் தீர்வு தெரியல. இப்படி பல வழக்குகளை சொல்லலாம். பாலியல் ரீதியான வழக்குகளை இன்னும் வந்து கிடப்பில் கிடக்கக்கூடிய வழக்குகள் இருக்குது, போக்சோ வழக்குகளும் கிடப்பில் கிடக்கு. ஆனால் இந்த வழக்கு ஒரு இந்தியா முழுக்க எதிர்பார்க்கப்பட்ட வழக்கு, தமிழ்நாட்டில் முக்கியமான ஒரு அரசியல் அழுத்தம் கொண்ட ஒரு வழக்கு. அந்த வழக்கில் வழக்கை விசாரித்த காவல்துறை ஆய்வாளர்களும் சிபிசிஐடி ஆய்வாளர்களும் காவல்துறை விசாரித்த சிபிஐ அதிகாரிகளும் மிக நேர்த்தியாக நேர்மையாக செயல்பட்டதுனால இந்த வழக்கில் சாட்சியங்கள் 48 சாட்சி, அதே போல் எலக்ட்ரானிக் எவிடன்ஸு, 1200 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை, இது எல்லாத்தையும் நேர்த்தியாக தாக்கல் பண்ணி இந்த வழக்கில் 80 குற்றச்சாட்டுகளை இந்த 9 நபர் மீதும் காவல்துறை வச்சிருக்காங்க. அந்த 80 குற்றச்சாட்டுகளை 66 குற்றச்சாட்டுகளை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டது. கிட்டத்தட்ட 13 பிரிவுகளில் வழக்கு பதிவுப்பட்டிருக்கு. கூட்டு பாலியல் வன்கொடுமை, அத்துமீறல், அதே போல் வந்து பாலியல் வன்கொடுமை, அப்புறம் அதில் தடயங்களை அழித்தல், இந்த பிரிவுகளில் 13 பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டதன் அடிப்படையில் அரசு தரப்பு வழக்கறிஞர் மிக கடுமையாக இந்த வழக்கில் வாதிருக்காங்க. அவங்க தரப்புல வந்து எங்களுக்கு வந்து சின்ன வயசு, குடும்பத்துக்கு நாங்கள் மூத்த பிள்ளை, தெரியாமல் பண்ணிட்டோம், அதனால் எங்களை வந்து இப்போ மன்னிச்சு விட்டுருங்க, தண்டனையை குறைச்சி கொடுங்க அப்படின்னு சொல்லி பல கட்டமாக அவங்களும் வந்து அவங்க தரப்புல இருந்து வழக்கறிஞர் வச்சிருக்காங்க. இந்த குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகளை நீதிமன்றத்தில் இன்னைக்கு தீர்ப்பை வாசிக்கும் போதே நாங்கள் சின்ன பசங்க, வீட்டுக்கு ஒத்த பிள்ளை, வீட்டுக்கு ஒத்த பிள்ளைன்னா அந்த பிள்ளைகளும் வீட்டுக்கு ஒத்த பிள்ளையாக இருந்திருக்கும்ல. வேலைக்கு வரக்கூடிய பெண்களை ஆசை வார்த்தை காட்டி வர வச்சு அந்த பெண்களை வீடியோ எடுத்து பெல்ட்டை கழட்டி அடித்து சித்திரவதை பண்ணி வெளியே நமக்கு தெரிஞ்சது 1-2 வீடியோ, 200 வீடியோக்களை காவல்துறை கைப்பற்றிருக்காங்க. செல்ஃபோன்லேருந்து ஐஃபோன்லேருந்து லேப்டாப்லேருந்து அழிக்கப்பட்ட 200 வீடியோக்களை கைப்பற்றிருக்காங்க. நமக்கு தெரிஞ்ச ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட சொல்லும்போது சொன்னார், அதெல்லாம் வெளியே விட்டால் இந்த சமூகம் தாங்காது, இந்த சமூகம் இந்த 9 குற்றவாளிகளையும் ஏதாவது சமூகமே பண்ணிடும், அந்த அளவுக்கு கொடுமையான காணொலிகள் அத்தனையுமே மிக மோசமான முறையில் அந்த பெண்களை வந்து சித்திரவதை பண்ணி சித்திரவதை பண்ணி இது பண்ணியிருக்காங்க. இதில் மிக முக்கியமாக பாராட்ட வேண்டியது அந்த 20 பெண்கள் இதில் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்காங்க, சாட்சியங்களாக வந்திருக்காங்க. அதில் 8 பெண்கள் நீதிமன்றத்துக்கு வந்து சாட்சி சொல்லியிருக்காங்க. அந்த 8 பெண்களில் ஒரு பெண் கூட பிறல் சாட்சியாக மாறலை. எவ்வளவோ அழுத்தம், கொலை மிரட்டல், அச்சுறுத்தல், பணத்தை கொடுத்து இது பண்ணியிருக்காங்க. எல்லாத்தையும் தாண்டி எல்லாம் பணக்கார வீட்டு பசங்க, நல்லா பணம் கொளுத்த முதலைகள், திமிர் பிடிச்சவன். அப்போ அதை வச்சு ஏதாவது பண்ணலான்னு பார்க்குறான். ஆனால் அந்த பெண்களை ஒரு பெண்ணு கூட பிறல் சாட்சியாக மாறாமல் கடைசி வரைக்கும் உறுதியாக நின்றுருக்காங்க. அதனால தான் நீதிபதி அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு 85 லட்சம் ரூபாய் கொடுக்குன்றாங்க. அந்த பணம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. ஆனாலும் இந்த வழக்கில் 6 வருஷமாக அலைந்ததற்கு, மன உளைச்சல் ஏற்பட்டதுக்கு ஒரு சின்ன ஆறுதல் போல 85 லட்சம் ரூபாய் பிரித்து அந்த 8 பெண்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நீதிபதி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு இந்த 9 பிசாசுகளுக்கும் இந்த 9 பொறுக்கி நாய்களுக்கும் சாகும் வரை சிறை தண்டனை கொடுத்துருக்காங்க. இது நீ உன் வாழ்க்கையில் இவங்களுக்கு இல்லை, இவங்களை போல செய்யணும். ஒரு பெண்ணை வந்து படம் பிடித்து அதை வைத்து மிரட்டி பால் ரீதியாக துன்புறுத்தி அவளை அணுகணும், அதை வச்சு தன்னுடைய ஆசைகளை தீர்த்து கொள்ளணும், தன் நண்பனுக்கு பகிர்ந்து கொள்வது, தன்னுடைய ஆசைக்கு இணங்கலாம நண்பர்களுக்கு பகிர்வது, நீ அவன்கிட்ட போலன்னா வெளியிடுன்னு சொல்லுது, அப்புறம் அரசியல்வாதிகளுக்கு அனுப்புவது, ஒரு கேங்காக வந்து இந்த வேலையை பார்த்துருக்கானுங்க. இது மாதிரி எவனும் செய்வதற்கு ஒரு துணிச்சல் வராது அப்படிங்கிறதுக்கு இந்த தீர்ப்பு 100 விழுக்காடு சான்றா இருக்கும். இங்கே யார் யாரையோ வீர பெண்கள்ன்றாங்க. உண்மையிலேயே வீர பெண்கள்னா இந்த வழக்கில் பாதிக்கப்பட்டு துணிச்சலாக வந்து புகார் கொடுத்து அதை எஃப்ஐஆரை மாற்றி இந்த 6 ஆண்டுகள் போராடி இவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கிறதுக்கு நீதிமன்றம் வரைக்கும் வந்து தங்களுக்கு நடந்த கொடுமைகளை சொல்லி அந்த கொடுமைகளுக்கு ஏதாவது ஒரு நீதி கிடைக்கணும்னு போராடிய அந்த 8 பெண்களும் பாதிக்கப்பட்ட அந்த 20 பெண்களும் தான் உண்மையான வீர பெண்கள். இவர்களுக்கு அரசு ஒரு நல்ல வேலை கொடுத்து, அரசு வேலை கொடுத்து இவர்களை அங்கீகரித்து இவர்களுக்கான வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தணும், இவர்களுக்கான பாதுகாப்பையும் உறுதிப்படுத்தணும். ஏன்னா இந்த வழக்கில் தண்டனை பெற்ற பிறகு இந்த பாதிக்கப்பட்ட விக்டிம்ஸுக்கு என்ன வேணாலும் நடக்கலாம். அதனால் அரசு இவருடைய பாதுகாப்பையும் இவருடைய வாழ்வாதாரத்தையும் உறுதிப்படுத்த வேண்டும்.
saattai எடுத்து நாட்டை திருத்து.